எங்களின் சாய் துவாரகை அலைவரிசைக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இப்பொழுது தரும் ஆதரவை போல் தொடர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களின் அலைவரிசைக்கு உங்களின் லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் தேவை. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். ஒரு கிராமத்தில் அண்ணன் தங்கை இருவர் இருந்தார்கள். இவர்கள் சிறுவயதாக இருக்கும் பொழுதே தாய் தந்தை இருவரும் இறந்து விட்டார்கள். தாய் தந்தை இல்லாத பிள்ளைகள் என்று அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் இவர்கள் மேல் பரிதாபப்பட்டு வேண்டிய உதவிகளை செய்து வளர்த்து வந்தார்கள். அண்ணனை காட்டிலும் 2 வயது சிறியவள் தங்கை மோகனப்பிரியா. இவர்களுக்கு என்று சொந்தமாக ஒரு ஓட்டு வீடுதான் இருக்கிறது. அண்ணன் வளர்ந்து பெரியவனானதும் தன்னால் முடிந்த வேலைகளை செய்து தங்கையை காப்பாற்றி வந்தான். தங்கை வீட்டு வேலையை செய்து கொண்டு அண்ணன் மேல் மிகுந்த பாசத்தோடு இருந்தாள். இருவரும் பாசத்தில் ஒருவருக்கொருவர் சலித்தவர்கள் அல்ல. பக்கத்து வீட்டு பெண்கள் இருவரும் மில் வேலைக்கு தினமும் போவார்கள். அண்ணனிடம் தங்கை மோகனப்பிரியா, பக்கத்து வீட்டு பெண்களோடு நானும் மில் வேலைக்கு போகிறேன், நான் வீட்டில் சும்மாதானே இருக்கிறேன் என்றாள். அண்ணன் வேண்டாம் என்று சொல்லி எப்படியோ அண்ணனை சமாதானப்படுத்திவிட்டு தினமும் மில் வேலைக்கு சென்றாள். அதே கிராமத்தை சேர்ந்த ஜமீன்தார் ஒருவர் இருந்தார். அவர் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர். 10 விரலிலும் மோதிரம், கழுத்து நிறைய தங்க நகை, ஜிலுக்கு வேஷ்டி ஜிப்பா, இப்படியே கிராமத்தில் வலம் வந்து கொண்டிருந்தார். அந்த கிராமத்திலே ஜமீன்தார் வீடுதான் பெரிய பண்ணை வீடு. ஜமீன்தாருக்கு மனைவி, ஒரே பையன் இருந்தான். ஜமீன்தாருடைய சொந்தமான மில்லில் தான் கிராமத்து பெண்கள் வேலைக்கு செல்கிறார்கள். மோகனப்பிரியா தினமும் மில் வேலைக்கு போகும்பொழுது ஜமீன்தார் பையன் இவளை பார்த்தான். ஜமீன்தார் பையனுக்கு மோகனப்பிரியாவை பார்த்ததும் பிடித்து போய்விட்டது. ஏழை வீட்டு பெண் என்பதையும் தாண்டி இவள்தான் தனக்கு மனைவியாக வர வேண்டும் என்று நினைத்தான். இதை மனதில் வைத்துக்கொண்டு மோகனப்பிரியாவோடு நெருங்கி பழக ஆரம்பித்தான் ஜமீன்தார் பையன். மோகனப்பிரியா பயந்து ஒதுங்கினாள். ஜமீன்தார் பையன் இவளோடு மனம் விட்டு பேசினான். உன்னை பார்த்த நாளிலிருந்து நீதான் என்னுடைய மனைவி என்று தீர்மானித்தேன். நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது. இனி ஒரு கணமும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். என் தந்தையிடம் சொல்லி திருமணத்தை முடித்து சந்தோஷமாக வாழ்வோம் என்றான். ஜமீன்தார் பையன் இப்படி கனிவாக பேசியவுடன் மோகனப்பிரியா ஜகசமாக பழக ஆரம்பித்தாள். இருவரும் கணவன் மனைவியாக நினைத்து இரு வீட்டிற்கும் தெரியாமல் பழகினார்கள். மோகனப்பிரியாவோடு வேலைக்கு வந்த பெண்கள் இவர்கள் இருவரும் பழகுவதை பார்த்ததும் நமக்கு எதற்கு பெரிய இடத்து விவகாரம் என்று தெரியாதது போல் இருந்து விட்டார்கள். சிறிது நாட்களில் அரசல் புரசலாக அண்ணனுக்கு தங்கையின் காதல் விவகாரம் தெரிய வந்தது. விஷயம் தெரிந்தவுடன் தங்கையை கண்டித்தான் அண்ணன். பெரிய இடத்து பையன், அவன் உன்னிடம் பொழுதுபோக்கிற்காகத்தான் பழகுவான், அவனை நம்பாதே என்றான். அண்ணன் சொல்வதை தங்கை காதில் வாங்கி கொள்ளவே இல்லை.
அவர் என்னை ஒரு மனதாக உயிருக்கு உயிராக காதலிக்கிறார். என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று திட்டவட்டமாக சொன்னாள் தங்கை. அண்ணனுக்கு தங்கையின் காதல் விவகாரம் தெரிந்ததால் ஜமீன்தார் பையன் மோகனப்பிரியவன் அண்ணனிடம் நேரில் வந்து பேசினான். என்னை நம்புங்கள், உங்கள் தங்கையை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் பெரிய வீட்டு பையன்தான், ஆனால் நான் மனச்சாட்சியோடு வாழ்ந்து கொண்டிருப்பவன் என்று உருக்கமாக பேசினான். இப்படி சொன்னதால் அண்ணனால் எதுவும் பேச முடியவில்லை. அமைதியாக இருந்தான். ஜமீன்தாரிடம் மகன் தான் விரும்பும் பெண்ணை பற்றி சொல்லி அந்த பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்றான். மகன் சொன்னதை கேட்டு ஜமீன்தார் ஆத்திரமடைந்தார். பெரிய பெரிய இடங்களில் இருந்து பெண் கொடுக்க முன் வருகிறார்கள், உனக்கு என்ன புத்தி பேதலித்து விட்டதா என்று கோபத்தில் கத்தினார் ஜமீன்தார். மகனின் காதல் விவகாரத்தை வைத்தே ஜமீன்தாருக்கும் மகனுக்கும் அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருந்தது. அதே கோபத்தில் ஜமீன்தார் மோகனப்பிரியா அண்ணனிடம் சென்று, உன் தங்கைக்கு மாப்பிள்ளையை பார்த்து சீக்கிரம் திருமணத்தை நடத்தப்பார். உன் தங்கையால் என் மகனின் வாழ்க்கை சீரழிந்து விட்டது. இவ்வளவு நாள் கௌரவமாக வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமில்லாமல் போய்விட்டது என்று சொல்லி சண்டை போட்டார். இந்த செய்தியெல்லாம் அறிந்தும் மோகனப்பிரியா, நாம் உயிரோடு இருந்தால்தானே இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது, நாம் இறந்து விட்டால் நம் காதலனாவது நல்லபடியாக வாழட்டும் என்று நினைத்து கிணற்றில் விழுந்து உயிரை மாய்த்து கொண்டாள். தங்கை இறந்ததும் அண்ணன் வளர்த்த பாசத்தை கூட நினைக்காமல் இறந்து விட்டாள் என்று மிகுந்த மனவேதனைப்பட்டான். அவளோடு வாழும் காலத்தை கற்பனை செய்து கொண்டிருந்தவனுக்கு தன் காதலி இறந்த செய்தியை கேட்டவுடன் அதிர்ச்சி அடைந்து பைத்தியமானான். சுயநினைவில்லாமல் மோகனப்பிரியா, என்னை விட்டு ஏன் போனாய், என்னையும் உன்னோடு அழைத்துச் செல் என்று சொல்லிக்கொண்டே கிராமத்தை சுற்றித் திரிந்தான். கிராமத்து மக்கள் அனைவரும் இவனை பரிதாபமாக பார்த்தார்கள். கோடி சொத்து இருந்து என்ன பயன்? மகனின் பைத்தியக்கார தோற்றத்தை பார்த்து மனம் நொந்து ஜமீன்தாரும் அவர் மனைவியும் இனிமேல் இந்த ஊரில் இருந்து அசிங்கப்படுவதை காட்டிலும் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் கோவிலுக்கு தானமாக எழுதி வைத்துவிட்டு கடைசி வாழ்க்கையை காசிக்கு சென்றாவது ஒரு புண்ணியத்தை அடைவோம் என்று நினைத்து ஜமீன்தாரும் மனைவியும் காசிக்கு கிளம்பி சென்றார்கள். மோகனப்பிரியாவின் அண்ணன் தன் தங்கையின் மேல் இருந்த பாசத்தால் தானே பைத்தியமாகிவிட்டான் என்று பரிதாபப்பட்டு கருணை உள்ளத்தோடு தன் தங்கையின் காதலனை வீட்டுக்கு அழைத்து வந்தான். இவனை கடைசி வரை பார்ப்பதற்கு யாரும் இல்லை, இனிமேல் நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தான். ஜமீன்தார் மகனின் ஆசையை நிறைவேற்றி வைத்திருந்தால் மகனாவது சந்தோஷமாக வாழ்ந்திருப்பான். மகனின் நடவடிக்கை சரியில்லாமல் போனதால் ஜமீன்தாரும் மனைவியும் மன நிம்மதியின்றி காசிக்கு சென்றார்கள். ஜமீன்தார் மகனும் மன நிம்மதியின்றி ஆசைப்பட்ட காதல் நிறைவேறாததால் பைத்தியமானான். மோகனப்பிரியாவும் தான் நினைத்த வாழ்க்கை வாழ முடியவில்லையே என்ற ஏக்கத்தோடு உயிரை விட்டாள். மோகனப்பிரியாவின் அண்ணன் தங்கையை இழந்ததும் இல்லாமல் அவளுடைய காதலனை கவனிக்கும் சூழ்நிலையில் மன நிம்மதியின்றி இருந்தான். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இருந்தால் மனிதர்களிடையே துன்பம் எதுவும் வராது. வாழ்க்கையை வாழத்தான் இறைவன் கொடுத்திருக்கிறான். இறைவன் நமக்கு கொடுத்த வாழ்க்கையை அனுபவிக்க ஒரு அனுக்கிரகம் வேண்டும். இல்லாதவர்களுக்கு இதுதான் முடிவு. எல்லாம் சிவமயம். அன்பே சிவம். நன்றி.